சன்னி தியோல் வடமாநில சினிமா ஸ்டார், நல்லா சூப்பராக நடிக்கக்கூடியவர். இவருடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்க அந்த அளவு ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த பாத்திரமாகவே மாறிடுவார், அந்த அளவு நடிக்கக்கூடியவர். இவர் ஃபேமஸ் ஆக்டர் தர்மேந்திராவுடைய மகன், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இவரோட தம்பி, அதை அவரும் நல்லா நடிப்பாப்புல. அவருடைய படங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், நல்லா நடிப்பு நல்லா சூப்பர். அவர் வந்து பி இப்போ சன்னி தியோல் வந்து முன்னாடி பிஜேபியில் இருந்தார். இப்போ வந்து பிஜேபியிலேருந்து ஆள் அவுட்டு, வெளில வந்துட்டார். சுத்தமாகவே எனக்கு பிஜேபி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பேட்டியில் வந்து என்ன சொல்கிறாருனாக்க, பிஜேபி ஒரு அரசியல் கட்சியே இல்லைங்க, இது தேசத்தை பிளவுபடுத்தக்கூடிய கட்சி. இளைஞர்கள் சிறுவர்களை பள்ளி கல்லூரிகளை விட்டு பாதியிலே நிறுத்த வைத்து அவர்களை வைத்து மூளை சலவை செய்து மிகப்பெரிய தேச துரோக வேலையை பிஜேபி செய்து வருகிறது. இது மன்னிக்க முடியாத குற்றம். இது எனக்கு தற்போது தான் தெரிய வந்தது. பிஜேபியில் நான் முற்றிலுமாக விலகுகிறேன், எனது நாட்டுக்கு செய்யக்கூடிய சேவையாக இதை நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது பிஜேபி தரப்பில். ஏன்னா ஒரு ஃபேமஸ் ஸ்டாரு, இவருடைய பேச்சு வந்து பலருக்கும் போய் சென்றடையும், சாமானிய மக்களுக்கும் போய் சென்றடையும். அவர் சொல்கிறதுல தப்பும் கண்டுபிடிக்க முடியாது, அவர் கரெக்டாக வந்து எடுத்து சொல்லிடுவாப்புல. இங்கே தமிழ்நாட்டில் கேரளாவிலலாம் வந்து பிஜேபி அந்த ஆர்எஸ்எஸ் உடைய தாக்கம் அதிகம் கிடையாதுங்கிறதுனால இங்கே உள்ள இளைஞர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குல்ல. ஆனால் வட மாநிலங்களில் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த வெறுப்பை உண்டு பண்ணி அவன்லாம் வந்து எட்டாவது பத்தாவது பையன் இப்படி இப்படி இந்த இது மாதிரியான வயசில் வந்து பத்தாவது படிச்சுட்டு இருக்கிறப்ப டக்குன்னு தூக்கிட்டு போயிடுவானுங்க. கொண்டு போய் வச்சு இங்கே மூளை செலவு செஞ்சு முஸ்லீம்கள் வந்து நம்ம நாட்டை வந்து சனாதன தர்மத்தை ஒழிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் மூளை செலவு செஞ்சு இந்த சனாதனமே வந்து இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக இந்துக்களை வந்து மடைமாற்றம் செஞ்சு புத்த மதத்தும் சமண மதத்துமாக இருந்தவங்களெல்லாம், ரெண்டாவது இயற்கையை வணங்கிய வ வணங்கிக்கிட்டு காட்டு பகுதியில் இருந்தவங்களெல்லாம் வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து சனாதன தர்மத்துக்குள்ளே புகுத்தி அவர்களை வந்து அடிமையாக்கி வச்சதே வந்து இந்த ஆரியர்கள். ஆனால் அவர்கள் வந்து அந்த உண்மை வெளியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இஸ்லாமிய பூச்சாண்டியை காமிச்சிட்ருக்கிறாங்க அந்த இந்துக்கள்கிட்ட. அவர்களும் வந்து பலிகடா ஆகிறாங்க. இது வந்து உண்மையாக இருக்குமோ, வெள்ளையா உள்ளவன் சொன்னால் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற ஒரு பொது புத்தியிலிருந்து அந்த ஆரியர்கள் சொன்னதெல்லாம் நம்பினதுனால வந்த வினையை தான் இன்றைக்கி வந்து வட மாநிலங்களில் அவர் சொல்கிறது கரெக்டு. பலரும் வந்து ப படிப்பை பள்ளி படிப்பை விட்டுட்டு வரானுங்க. அதுதான் அவங்களுக்கு தேவை. படிக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கக்கூடாதுங்க.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
அமெரிக்க அதிபர் ஒவ்வொரு நாட்டையாக போயிட்டு சூழ்ச்சிகள் பண்ணி அந்த நாட்டை கைது, அதிபர்களே கைது பண்ணுறதும், பெட்ரூம் வரைக்கும் உள்ளே போய் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்களை, அந்த தலைவரை கைது பண்ணி கொண்டு வரதெல்லாம் நம்ம இப்போ இப்போ சமீபத்தில் வெனிசுலாலாம் பார்த்தோம். அதே மாதிரி லிபியா எடுத்துங்க. லிபியாவில் வந்து என்ன அருமையான ஆட்சி, அதையும் நிர்மூலமாக்குனது யார்? அமெரிக்கா. இப்போ அந்த மக்களை பாருங்கள், அமெரிக்க மக்கள், நீ எதுக்காக நீ வந்து இப்படி ஓடி ஓடி போய் ஒவ்வொரு நாட்டையாக பிரித்து அந்த துவம்சம் பண்ணுறேன்னாக்க அங்கே உள்ள செல்வ வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு தான். அதனால் உனக்கு என்ன கிடச்சிச்சு? அங்கே பார், உன் நாட்டு மக்கள் அது என்ன என்னமோ சர்க்கஸ் காமிக்கிறான் அங்கே நின்றுக்கிட்டு, ஏதோ நடு ரோட்டில் படுத்து கிடக்கிறான். இதெல்லாம் வந்து எல்லாமே அமெரிக்கா தான், அமெரிக்க நகரங்களில் தான். அந்த பாருங்கள் அவனோட நிலமை பாருங்கள். இவனால் வீட்டுக்கும் ஒரு ப பலன் கிடையாது, நாட்டுக்கும் ஒரு பலன் கிடையாது. அதே மாதிரி நம்ம பாலஸ்தீனில் எடுத்துங்க, அந்த மக்கள் எப்படி கிடக்குறாங்க இப்போ. இப்போ வந்து சரியான குளிர், அதில் வந்து அந்த ஷெல்டரில் க கடந்து தண்ணி ம மழை வந்து ஓவராக பேஞ்சு அந்த இடங்கள்லாம் நாசியாக போய் கிடக்குது. அந்த இடத்துலலாம் வந்து மக்கள் கையேந்தி அழுகுறாங்க, எனக்கு எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கெல்லாம் காரணம் யார்? இஸ்ரேல் கிடையாது. இஸ்ரேலுங்கிறது ஒரு துருப்பு சீட்டு தான். இதற்கெல்லாம் மூல காரணம் அமெரிக்கா. அமெரிக்காவுடைய தைரியத்தில் தான் அவன் எல்லாம் பண்ணுறான். அமெரிக்கா எதுக்கு அவன் சப்போர்ட் பண்ணுறானாக்க, அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் ப ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து நல்ல சரியான பணக்காரன், அவன் தான் வந்து எலெக்ஷனுக்கெல்லாம் பண உதவி பண்ணுறது. அங்கே பாருங்க, எல்லாம் அங்கேயே லெட்ரின் போகிறது எல்லாம் அங்கேயே தான், அது பக்கத்துலேயே படுத்து கிடக்கிறது. அது பாருங்கள் இவனோட நிலைமையெல்லாம் பாருங்கள். இவனால் ஏதாவது நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குமா? இதெல்லாம் அந்த இடங்கள்லாம் நாசியாக போய் கிடக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது அவனெல்லாம். இதெல்லாம் இதற்கெல்லாம் காரணம் அந்த மக்களுடைய சாபம்தான். பாலஸ்தீன், ஈராக், ஈரான், மற்றபடி சோமாலியா, எங்கெங்கெல்லாம் வந்து இவன் வந்து ஆக்குபைட் பண்ணுறானோ அந்த நாட்டு மக்கள் வந்து கையேந்து கையேந்துறாங்கல்ல, இறைவா எங்களுக்கு இந்த நிலைமையை கொடுத்த இவனும் நாசமாக்கு அப்படின்ட்டு. அது எப்படி நாசமாக்குறதுனா இப்படி தான் நாசமாக்குறது. பார்த்துங்க, அங்கே இருந்துக்கிட்டு அந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுறானுங்க. இதுதான் அமெரிக்காவுடைய நிலைமை. பெரும்பான்மையான நகரங்களில் இதே தான் அமெரிக்க மக்களுடைய நிலைமை. இதெல்லாம் பார்த்து திருந்தணும். இனிமேலாவது அமெரிக்கா ம மக்கள் திருந்தணும், அமெரிக்க அதிபர்கள் திருந்தணும். ஒரு கால் எல்லாம் முஸ்லீமாக மாறிட்டு வராங்க, ஒரு கால் இஸ்லாமிய நாடாக அமெரிக்கா மாறும்போது ஒரு கால் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இறைவனுடைய நாட்டை எப்படிங்கிறது.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த அத்தனை பேரும் காவி பயங்கரவாத ஆர்எஸ்எஸ் இந்துக்களே. பாகிஸ்தான் உளவாளி கைது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு மேலாளர் மகேந்திர பிரசாத் கைது. இந்தியாவில் சுதந்திர தின கொண்டாட்டத்தை சீர்குலைக்க திட்டமிட்டிருந்ததை உதவியதாக ராஜஸ்தான் உளவுத்துறை தகவல். கவனிச்சிங்களா? இதுதான். அடுத்தாப்புல இன்னொரு செய்தி, பாகிஸ்தானுக்கு உளவு கைது. பாகிஸ்தான் நாட்டிற்கு உளவு பார்த்து மற்றும் முக்கிய தகவல்களை பகிர்ந்து குற்றச்சாட்டில் ஆறு யூடியூபர் கைது. ஹரியானாவைச் சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தான் தரப்பு அதிகாரிகளுடன் என்கிரிப்ட் செய்யப்பட்ட வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட் ஆகிய தளங்கள் மூலம் தொடர்பு இந்தியாவின் பல இடங்கள் குறித்த முக்கிய தகவல்களை பகிர்ந்ததாக குற்றச்சாட்டு. கவனிச்சிங்களா? இதுவும் முஸ்லீம் கிடையாது. பாகிஸ்தானுக்கு உளவு சிஆர்பிஎஃப் வீரர் பணி நீக்கம். பாகிஸ்தானுக்கு உளவு சொன்ன புகாரில் சிஆர்பிஎஃப் வீரர் பணி நீக்கம் செய்யப்பட்டு கைது. மோதிராம் ஜாட் என்ற வீரர் பணி நீக்கம் செய்யப்பட்டு வழக்கு என்ஐஏ வசம் ஒப்படைக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினர் இருப்பிடம் நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு தெரிவித்த புகாரில் நடவடிக்கை. அவன் வந்து உண்மையிலேயே இந்துக்களை தான் வந்து உளவு வேலைக்கு ஏற்படுத்துவான். ஏன்னாக்க முஸ்லீம்களை வந்து இங்கே வந்து முக்கியமான இடங்களில் வைக்க மாட்டாங்க, பயந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லிடுவாங்கங்கிற பயத்தில் சொல்லி வைக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் வந்து அவன் ஹிந்துக்களை வந்து பிடிக்கிறது. இந்துக்களை பிடிச்சி அங்கே வந்து இந்தியாவில் என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன நாச வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஹிந்துக்களை தான் வந்து டார்கெட் பண்ணுறான். கர்நாடகாவில் Rohit and Santri arrested in Udupi for sharing Indian Navy secrets with Pakistan. Udupi police have arrested two men from Uttar Pradesh for uh, allegedly sharing uh, sensitive information about Indian Navy ships with uh, contacts in Pakistan. The accused Rohit and uh, Santri from uh, Sultanpur district were taken into custody from a room in Udupi on November twenty. கவனிச்சிங்களா? இங்கே வந்து ரெண்டு பேர் பிடிபட்டிருக்கானுங்க, ரோஹித்து இன்னொருத்தன் சாந்திரி, ரெண்டு பேருமே ஹிந்துக்கள் தான். இப்போ வந்து ஹிந்து ஹத்தரமே ஹத்தரமேங்கிறாப்புல மோடி, எதனால் யாரால் ஹத்தரமே, இப்போது யாரால் வந்து பாதி இந்து இந்து மதம் வந்து அழிவுல நிற்கிது பாருங்கள். இந்துக்களே. பாகிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு ஆயுதங்கள் கடத்திய ஐஎஸ்ஐ தொடர்புடைய கும்பல் பிடிபட்டது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தவர் கைது. மும்பை மசகான் கப்பல் கட்டும் தளத்தில் பணியாற்றும் கல்பேஷ் பைக்கர் முப்பத்தி ஒன்று என்ற கட்டமைப்பு உருவாக்கல் அதிகாரியை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக மகாராஷ்டிரா தீவிரவாத எதிர்ப்பு படை கைது செய்தது. கவனிச்சிங்களா? இப்போ பார்த்த வகையில் எல்லாமே வந்து ஹிந்துக்கள் தான் பிடிபட்டிருக்கிறாங்க. இது இதை வந்து அஜித் தோவலே சொல்கிறார் அப்படின்னா பார்த்துங்க.